Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ はい இங்க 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 இங்க

ஒரு மரணம் ஏற்பட்டிருந்தா யார் பொறு சரி இவனு நேரம் ஆவுது இல்ல நீங்க ஒரு எவ்வளவு பெரிய ஒரு நீங்க இவ்வளவு நேர் நிக்கிறீங்க போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் போராடி மீட்டு காவல்துறைக்கு நன்றியை தெரிவிச்சறேன் இந்த ஓனர் எங்க போறார் ஏன் வர மாட்டாரா ஏன் வர மாட்டார் ஓனர் வரதுங்க